ஸ்ரீசைலே சதயா பாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரணவம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் ரம்யஜாமாத்ரு யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததா யத்தாத்ம சத்தாந்த ராமானுஜ முனிம் பஜே. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயா முனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். பூமாதனத்தேவர் போற்றிடத் தவமுனிவர் புண்ணிய பலமிதென்ன புவியோர் அனைத்துலகும் ஈன்றதா எனவறியர் போதமிகு செல்வமெனவே நாமாதனப் புலவர் கொண்டாட ஆழ்வார்கள் நம் குலமடந்த என்ன நந்திரு வரங்கேசர் தன் திருத்தேவி என நானிலத் அவதரித்தாய். பாமாறன் முத்தமிழ் திருவாய்மொழி பனுவல் பாராட்டி ஆராட்டிட பழுதியில் கொள்ளுமென் கிள்ளைக்கு வள்ள பசுந்தேரல் ஊட்டி மெல்ல தேமா நெருங்கனியை இருத்தி கருத்துடன் செம் செங்கையில் இருத்தி வேத திருப்பாவை மங்கையர் விருப்பாய் பயின்றிடும் திருமல்லி வளநாடியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு பாசுரத்திலே கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன், கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சிரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இந்த பகவத் சம்பந்தம் அறிந்தும் பாகவதருடைய பிரபாவத்தை அறியாதவர்கள் ஒருத்தியை எழுப்புகிறார்கள். ஒவ்வொரு வீடா போய் எழுப்புறா. இவாள்லாம் அஞ்சு லட்சம் குடியில ஒரு பொண்ணு குறைஞ்சாலும் போகமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வா நின்றுட்டு இருக்கா. நேற்றைக்கு பாசுரத்துல அருமையா வந்து திருவடி சம்பந்தம் இருக்க வேண்டும், எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பரமன் அடிபாடி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி பாகவதோத்தமர்கள் அவருடைய பெருமையை சொல்றார். எம்பெருமானுக்கு திருவடி எது? எம்பெருமானுக்கு திருவடி பாகவதோத்தமால் தான் திருவடி. நமக்கு தஞ்சமாக அடைவது பாகவதோத்தமர்கள். எம்பெருமானுக்கு திருவடி என்னென்ன? எல்லாரும் அடியார் அடியாருங்கிறார். அடியார்களும் அடியார்தம் அடியார்தம் அடியார்க்கடியேன் அப்படிங்கிறார். எம்பெருமானுக்கு திருவடி எது? சுவாமி நம்மாழ்வார். சுவாமி நம்மாழ்வாருக்கு திருவடி யாருன்னு பார்த்தா ராமானுஜன். பாமன்னுமாறன் அடிபணிந்து இந்தவன் பல்கலையோர் தாமன்ன வந்த ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. அந்த ராமானுஜனுக்கு திருவடி யாரு? முதலியாண்டான், அதே தாசரதி. அந்த மாமுனிகளுக்கு திருவடி யாரு அப்படின்னா பொன்னடியாம் செங்கமலம்.
பாகவதருடைய பெருமை பிரபாவம் தெரிந்து மறந்து படுத்திருக்கிறா ஒருத்தி. அவளை நேற்றுக்கு பேய் பெண்ணேன்னு கூப்பிட்டா. நீ படுத்துட்டு இருக்கியா, அதாவது பிள்ளாய் அப்படின்னு கூப்பிட்டா. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நெஞ்சுண்டுது. இந்த பிள்ளாய்னா பாகவத பிரபாவம் தெரியாமே இருக்கா ஒருத்தி. பகவத் பிரபாவம் தெரிஞ்சிருக்கு, பாகவத பிரபாவம் தெரியல. பிள்ளாய்னு கூப்பிட்டா. அதுக்கடுத்து பேய் பெண்ணேன்னு கூப்பிட்டா. பாகவத பிரபாவம் தெரிந்தும் மறந்து கிடக்கிறாள் ஒருத்தியை, அதை வந்து நினைவில் கொள்ளாமல் கிடக்கிறாள் ஒருத்தி எழுப்புகிறார்கள். அதனால பேய் பெண்ணேன்னு கூப்பிட்டா. பேய் பெண்ணேன்னு கூப்பிட்டா திட்டுறது கிடையாது. பேய்த்தனமா, அதாவது எம்ப கண்ணனுடைய அனுபவத்திலே மிகவும் ஆழ்ந்து கிடக்கிறான். பேய்த்தனமா இருக்குன்னு சொல்றது. காற்று பேய்க்காற்று அடிக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, பேய் மழை பெஞ்சிருத்துன்னு. கிருஷ்ண பக்தி தான் அது. பேயாழ்வார் அப்படிங்கிறது. பேய் பெண்ணேன்னு கூப்பிடுறா. பூதத்தாழ்வார் அவர் ஒருத்தருக்கு ஒரு பேரு. அவர் பக்தியிலே நற்குணங்களிலே எல்லாம் பெரியவர், அதனால பூதத்தாழ்வார். ஆனால் தெரியவே தெரியாது. பிள்ளையாய் மறந்திருத்தல். பேய் பெண்ணே எல்லோரையும் புள்ளரையன் எல்லோரையும் வந்து பட்சிநாதம் எல்லாம் கேட்கறது, நீ எந்திருக்கலையா அப்படின்னு கூப்பிடுறா. நேற்றுக்கு வந்து ஒரு பறவை, இன்னைக்கு வந்து ஒரு பறவை. நேற்றுக்கு புள்ளரையன், கருட பட்சி புள்ளரையன் புல், அந்த பறவைகளை சொன்னா. இன்னைக்கு கீசு கீசு என்றுங்கு அப்படின்னு சொல்லி ஆனைச்சாத்தன் அப்படின்னு ஒரு பேர் சொல்றான். இந்த ஆனைச்சாத்தன் அப்படின்னா வலியன் குருவி, வலியன் பறவை அப்படிங்கிறது, பரத்வாஜ பட்சி அப்படிங்கிறது. இந்த பரத்வாஜ பட்சிங்கிறது பேரரவம் ஒண்ணுக்கு ஒண்ணு கலந்து இப்படியே காலம் வச்சு நம்ம புறப்பட்டு போகணும் கொள்ளணும் அப்படின்னு பேசி பறவைகளுடைய பாஷை பறவைகளுக்கு தெரியும். அது ஒன்று ரெண்டு கூப்பிட்டுருக்கும், அது உங்களுக்கு விடிஞ்சுதா தெரியறதா அப்படின்னு உள்ள படுத்து நிற்கிற வைக்கிறா. பேரரவம் நிறைய சத்தமா கெச்சு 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 சத்தம் அவ்வளோ கேட்கறது. அந்த கீசு கீசுங்கிறதுக்கெல்லாம் பொருள்லாம் கிடையாது. அதெல்லாம் பொருளெல்லாம் சொல்லு. இந்த குழந்தை கை குழந்தைகளெல்லாம் கொஞ்சம் போது பலவிதமான வார்த்தைகளை சொல்லுவா. எதுக்காவது பொருள் இருக்குமான்னு கேட்டால் பொருள் இருக்காது, ஏதாவது சொல்லி கொஞ்சின்னு இருப்பான். அது மாதிரி பரத்வாஜ பட்சிகள் அவ்வளவு சத்தம் கொடுக்கிறது. இடையர்கள் இடைச்சியில் எப்போதும் கடைந்து ஈண்டிய வெண்ணெய் பேரர்வம். தூங்குகிறவளை சில பேருக்கு தூங்குறவாளை கண்டா பிடிக்காது, தூங்கிட்டே இருப்பா. என்ன அப்படி வந்து லைட்டை போடுவா, ஃபேனை போடுவா, நான் புஸ்தகத்தை கீழே போடுவா, தூங்கிட்டு இருக்கேடா அப்படிம்பா, தூங்க போறடா அப்படிம்பா, கீழே சாஞ்சிடாதே நல்லா தன்னா தலைக்கு தலாணி நல்லா வச்சுன்னு தூங்கு அப்படிம்பா. அது மாதிரி ஒரு ஹிம்சை கொடுக்குறவெல்லாம் இருக்கா. ஆனால் இவ தூங்குறவ வந்து அப்படி இல்லை. சுத்தமுத் சுத்தமுத்போத்திய கிருஷ்ணம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து கிருஷ்ணனை நினைத்து கொண்டு அப்படியே இருக்கா. கண்ணன் கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணேன்னு சொன்னவா. இன்னைக்கு வந்து கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைவேர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரறவும். மத்தினால ஓசை, என்னென்ன ஓசை வந்திருக்கு பாருங்க. இப்போ அறவிவா வந்து நிற்கிற ஓசை, பறவையுடைய ஓசை, அதுக்கடுத்து அவ ஒன்றுக்கு ஒன்று பேசிட்டு பறவைகள்லாம் புறப்பட்டு போகிற யோசை, போகிற அந்த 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 ஓசை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதில் இன்னொன்று கூட ஒன்று சொல்கிறா. இப்போ இப்போ என்ன பண்ணுற, என்ன சொல்கிறான்னா, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து அப்படிங்கிறா. பகலெல்லாம் பிரிய போகிறமேங்கிற ஏக்கத்துல பட்சிகள் ஒன்னோடொன்று கலந்து பேசும் ஒலி. முனிவர்களும் யோகிகளும் ஹரிநாம சங்கீர்த்தனம் சரியும் தவனியைப் போல ஆனை சாத்தன்களும் கீச்சொலியும் இவர்களுக்கு உத்தேசமா இருக்கு. பட்சிகளும் கூட தாய் நாய தங்கள் நாயகர்களின் பிரிவாற்றாமையாலே கூவதை கேட்டும் நீ கிருஷ்ண விரகத்தை சகித்திருப்பதாய் இப்படி படுத்திருக்கிறாயே பேய் பெண்ணே என்கிறார்கள். இவர்களுக்கு இதுவேதான் வேலை என்று பேசாமல் இருந்தால் உள்ளே இருப்பவள். பாகவத சம்சிலேஷத்தை ரசத்தை அறிந்திருந்தும் உபேட்சித்திருக்கிறாளே, அதை அலட்சியப்படுத்தியிருக்கிறாளே, மதிகேடி என்கிறார்கள். இந்த மதிகேடி அப்படிங்கிறது தான் பேய் பெண்ணே, மதிகேடி. பகவானை அனுபவிப்பதை காட்டிலும் பாகவதர்களை அனுப்புவது அனுபவிப்பது நன்றென்று சொல்லுது. தூராத மனக்காதல் தொண்டர்தங்கள் குழாங்குழுமி திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆறாத மனக்களிப்போடு அழுத கண்ணீர் மழைசோர நினைந்துருகி ஏத்தினாலும் சீரார்ந்த முழவோசை பறவை காட்டும் திருவரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும். தூராத மனக்காதல் தொண்டர் தங்கள். அந்த பாகவத சம்ஸ்லேஷம் வேணுமா? அது இருந்தால் தான் பகவத் சம்ஸ்லேஷம் கிடைக்கும். போது விடியாமல் இருக்கும்போது விடிந்தது என்று சொல்கிற நீங்கள் ஏற்கனவே பேய்ப்பெண்ணே விடிந்தமைக்கு வேறு அடையாளம் உண்டாயில் சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். காசும் பிறப்பும் இவ்வூரில் பெண்கள் தயிர் கடைவது கூட உன் காதில் விழவில்லையா? காசு பிறப்புன்னா நிறைய ஆபரணங்கள் போட்டுருக்கா. அச்சுத்தாலி, ஆமைத்தாலி, கழுத்து தாலி. இந்த கிருஷ்ணனுடைய அவதாரம் நடக்கும்போது வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் பதிகத்தை ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு தேவதைகளும் ஒவ்வொரு விதமான பொருளை கொண்டு சமர்ப்பிச்சாளாம். அதுல இந்த வந்து சங்கு சக்கர லாஞ்சனங்கள்லாம் பொறித்த ஒரு தாலியை கொண்டு வந்து குபேரன் கொடுத்தானா, ரட்சைக்காக கொடுக்குறான். அப்படி அச்சுத்தாலி ஆமைத்தாலி எல்லாம் இவா போட்டுன்னு இருக்கா. இது கடையிறதுனால என்ன ஆகுது, கை அந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு வரனால அறவூர் சுலாய் மலை தேய்க்கும் ஒலி என்னுமா போலே துவனித்த ஆபரண துவனியும் இவர்களுக்கு உத்தேசமா இருக்கிறது. கை பேர்த்து தயிரின் பெருமை அப்படியே பாலை காய்ச்சி அப்படியே உர குத்திட்டா. கெட்டியா இருக்கு, ஜலம் உள்ள போகாது. ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கும் அந்த தயிர் கடையிற மத்து. அதை வச்சுட்டு இவ அழுக்கிறா, இப்படி அப்படியுமா அழுக்கிறா. இவருடைய மார்த்தவத்தாலே மலை பேர்த்தார் போலே கை பேர்க்கிறபடி கிருஷ்ணனை பிரிந்ததினால் ஏற்பட்ட சோர்வை காட்டுவதாகவும் கொள்ளலாம். அல்லது அவன் அருகே இருந்து தயிரை மோராக்க விடமாட்டேன் என்று கையை பிடித்து இழுக்கையாலே கடைகையில் உண்டான சிரமத்தை காட்டுவதாகவும் கொள்ளலாம். அது இழுக்கிறதுன்னா எப்படின்னா, ஒருத்தர் ரெண்டு கையாலே இழுக்கிறது இல்லை, அந்த பக்கம் ஒருத்தி இந்த பக்கம் ஒருத்தி வாங்கி வாங்கி இழுப்பாளாம். இந்த தயிர் என்னாகும், அந்த பக்கம் இழுக்கும்போது இந்த பக்கம் வந்து சிலீர்னு மோதும், திருப்பி இப்படி இழுக்கிறச்சு இந்த பக்கம் வந்து சிலீர்னு மோதும், இப்படியும் அப்படியுமாக அந்த தயிர் மோதிர ஓசை கேட்கிறதே, தயிர் மத்தோசை கேட்கிறதே, அது உனக்கு விழலையா? இப்படி வா களைஞ்சுட்டு இருக்கும் போது காலையிலே கோடாலி முடிச்சு கொண்டை முடிச்செல்லாம் போட்டிருக்கா. இவ நன்னா தலைவாரி பூ எப்போ வச்சு இதெல்லாம் வச்சுட்டு எப்போ போவான்னா வியாபாரத்துக்கு போறச்சே அலங்காரம் பண்ணிட்டு போவா. அப்படி இவ தயிர் இழுக்கிறச்சே அந்த தலைமுடி அவிழ்ந்துடுறது. வாச நறுங்குழல் அங்கேருந்து வாசம் புறப்படுறது. மயிர்முடி அவிழ்ந்து அதில் உள்ள பரிமளம் எங்கும் வெள்ளமிடுகை. திருவெல்லாம் காவிகமழ் திருக்காட்கரை எனுமா போலே ஊரை உறங்க ஒட்டாதபடி வாசனை வெள்ளமிடுகையிலே நீ எப்படித்தான் உறங்குகிறாயோ. அந்த வாசம், அந்த குழல்லேருந்து வர்ற வாசம். ஒரு பெரிய பிரஸ்தாபம் நடந்தது, பெண்கள் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டா இல்லையா அப்படின்லாம் இருந்திருக்கு. இயற்கையிலேயே மனம் இருந்திருக்கு. கந்த பின்னாலே கந்தம் கமழும் குழலே கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனான் நப்பின்னையை கூப்பிடும்போது அது சொல்றான். அந்த மாதிரி வாசம் எங்கே பார்த்தாலும் இருக்கு. அதை நீ சகித்து கொண்டு எப்படி துஞ்சி கொண்டிருக்க? ஆட்சியர் ஒருத்தின்னு சொல்ல முடியாதபடி திருவாய்ப்பாடியில் உள்ள இடைச்சிகளெல்லாம் தயிர் கடைவதிலே ஈடுபட்டார்கள். பத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. மந்திரமலையாலே திருப்பாற்கடலை கலக்கினார் போலே முழங்கும் இந்த சத்தம். எம்பெருமான் தானே கூர்மமாக இருந்து தானே மலையாக இருந்து தானே இரண்டு பக்க கயிறையும் வாங்கி இழுத்தான். திருப்பாற்கடலை கடைவது பிரயாசம் இல்லாம பண்ணான்.
ஏன்னா பலம் ஜாஸ்தி. இவா வந்து அபலைகள், கொஞ்சம் பலம் குறைச்சல். அதனால அவன் சர்வசாதாரணமா அதை பண்ணினான். அந்த சத்தம் மாதிரி இருக்கு, ஆனா இவா பண்ற காரியம் அந்த மாதிரி. தாமரை கண்ணனை நினைத்து பாடுகிற கோபஸ்திரீகள் ஒலியான தயிர் கடையும் ஓசையோடு கூடிக்கொண்டு, அப்படி தயிர் கடையும் போது வெறும்ன கடையில இல்லை, ஒரு பெரிய வண்டி பாரம் இழுத்துன்னு போறது, ஒரு பெரிய படகை ஓட்டின்னு போறாங்க. ஓட்டிட்டு போகும்போது சும்மா அப்ப அந்த சோர்வு தெரியாம இருக்கிறதுக்காக ஏதாவது சத்தம் கொடுத்துட்டே போவான். அது மாதிரி இவ வந்து அந்த கண்ணனுடைய நாமத்தை உறக்க சொல்லி கொண்டு தயிர் கடைகிறார்கள். அந்த ஓசை உன் காதுல விடலையா? வைகுண்டத்தை கூட போயிடுத்து அந்த அந்த ஓசை உன் செவியில விடலையா? என்ற விடத்து கிருஷ்ண குணங்கள் பூமியிலே நடையாடால் இருக்க மலையிலே இருப்பார் போல உயர இருப்பே, உனக்கு என்ன அவ்வளவு வசதி, நீ எழுந்திரு என்று சொல்லி கேட்கிறார்கள். இதை கேட்க ஒட்டாதபடி உள்ளேயும் உயிர் தயிர் உண்டோ என்கிறார்கள். பிரணய கலகம் நடக்கிறதோ ஒருவேளை கண்ணன் எங்களுக்கு தெரியாம உள்ள போய் இரண்டு பேருமாக கூடுதல் கூடுதலாக இருக்கிறீர்களோ என்று ஒரு சந்தேகம். அதனால பேசாம கதவை திறக்காம இருக்கியோ அப்படின்லாம் சொல்ற. முன்பிலையா கிருஷ்ணன் பிறந்த பின்பு வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்களா என்றோ இருக்கிறது. முப்போதும் கடைந்தீண்டிய வெண்ணெய் என்கிறபடியே இவாளுக்கு அந்த ஆச்சார அனுஷ்டானங்களுக்கெல்லாம் அந்த வேலை இல்லை. அன்னைக்கு காலையில எந்திருக்க வேண்டியது, கடைய வேண்டியது, வியாபாரத்துக்கு போக வேண்டியது, அதே சாப்பிட்டுக்க வேண்டியது, திருப்பி சாயந்தரம் கடையணும், ராத்திரி கடையணும், முப்போது வேலை இருந்துகிட்டே இருக்கும். அதோடு அன்னைக்கு பொழுது சரி, மறுநாள் தான் இனிமே. அதனால் எதுவும் மிச்சம் வச்சுக்கிறது கொள்றது, அந்த குடு குழு பெட்டியில் கொண்டு வச்சுக்கிறது, இதுக்கெல்லாம் வேலை இல்லை. அவ்வப்போது அவர்கள் கடமையை முடித்து விடுகிறார்கள். இரண்டு தயிர் கடையே பொழுதுபோக்காக இருக்கிறார்கள். ஆகையால் இது விடுவுக்கு அடையாளம் இல்லை. இது இது எப்ப பார்த்தாலும் வார்த்தை தயிர் கடைஞ்சுட்டே இருப்பார். அப்பா இவா சொல்றா நாயக பெண் பிள்ளாய் அப்படிங்கிற. உடனே பேய் பெண்ணேன்னு சொன்னவா, பேய் பெண்ணேன்னு வசவு இல்லை, அது அது வந்து ஒரு மாதிரி அழைக்கிறது. நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னா எங்களுக்கெல்லாம் தலைவி மாதிரி இருந்து எல்லாம் பிரமாதமா நேத்திக்கு பேசினியே, இதுவா தலைவியா இருக்கிறதுக்கு இதான் அடையாளம். நீ எங்களுக்கெல்லாம் தலைவியா இருக்கும் செருக்கினால் இப்படி சொன்ன வார்த்தைக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு கிடக்கிறையோ. நாயக பெண் பிள்ளாய், தலைவியான நீ எங்களை உணர்த்த வேண்டியிருக்க நாங்கள் உன்னை எழுந்திருக்கும்படியாக வந்து வாசலிலே காத்திருப்பதோ என்கிறார்கள். உள்ளத்தில் அன்பு உடையவர்களாகையாலே பேய்ப்பெண்ணே என்றதும் நாயக பெண் பிள்ளா என்றதும் ஒன்றாயிருக்கு.
உங்களுக்கு அடிமையான என்னை நாயக பெண் பிள்ளா என்று அழைக்கலாமோ? நீங்கள் அழைக்கும் போது நான் வராமல் இருந்து விடுவேனோ என்கிறாள் இவள். இவள் சடக்கென புறப்படுவதற்காக கண்ணன் கேசியை கொன்ற விருத்தாந்தத்தை பேசுகிறார்கள். நாராயணன் அவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ நாயக பெண் பிள்ளாய் என்ற விடத்திலும் வாய் திறவாமையாலே நீ எழுந்திருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பாடும்போது அதையே தாலாட்டாக கொண்டு நீ தூங்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறார். நாராயணன் அந்த நா முகம் தோற்றாமே அந்தர்யாமியாய் நின்று வாசத்திய வாத்சல்யத்தாலே ரட்சிக்கக்கூடிய சர்வேசனுடைய நாரகா அயனகா எஸ்ய சகா என்கிறபடியே தோஷங்களுக்கு ஒரு இருப்பிடமான வஸ்துக்களில் வியாபித்து நிற்கையாலே வாத்சல்ய குணத்துக்கு வாசகமா இருக்கிறது இந்த நாராயண நாமம். அப்புறம் மூர்த்தி அவதாரம், தன்னுடைய சௌசல்யத்தாலே சர்வஸ்மாத் பரன் தன்னை தாழ விட்டு கொண்டு பிறந்தபடி. கேசவன் நம்முடைய கண்ணுக்கு தோற்றும்படியாக வந்து தன்னை நலிய வந்த கேசியை கொன்று தன்னை நமக்கு உதவிய உபகாரகன். அப்படிப்பட்டவன் அவன் அவன் நாம் சேவிக்க போக வேண்டாமா, எழுந்திருக்க வேண்டாமா என்கிறார்கள். நாராயணா எஸ் சகா எழுப்புகிறார்கள், ஒருவர் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனார்தனனே, துஷ்டாத்மாவான கேசி உன்னாலேயே கொல்லப்பட்டிருக்கிறான். ஆகையாலே நீ உலகில் கேசவன் என்று பெயருடையவனாக கீர்த்தியுடையவனாக இருக்கிறாய். இங்கு அதை நினைக்கணும். பாடவும் நாராயணன் என்று அவனுடைய வாத்சல்யத்தையும், மூர்த்தி என்று அவனுடைய எளிமையையும், கேசவன் என்கிற அடியார்களின் விரோதிகளை போக்கும் தன்மையையும் பாடிய போதிலும் நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாயே. பெரியாழ்வாருடன் சம்பந்தமுடையவளாயிருந்து கேசி விருந்தாந்தத்தை கேட்டு கிடக்கலாமா? தம் திருஷ்டுவா சத்ருகந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபுவிஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே. கரன் முதலான எதிரிகளெல்லாம் ஸ்ரீ ராமபிரான் கரதூஷணாதிகள் பதினாலாயிரம் பேரை தான் ஒருவனாகவே சென்றான். இளைய பெருமாளை வைத்து விட்டு தான் ஒருவனாகவே என்று எல்லோரையும் சம்ஹாரம் பண்ணிவிட்டு மகர்ஷிகளுக்கு சௌலபியத்தை கொடுப்பவனான அந்த ராமபிரானை பார்த்து இந்த வைதேகியான சீதா பிராட்டி உடம்பெல்லாம் ரணம், ரத்தம் கொட்டுறது. ராமபிரானுக்கு வந்து நிற்கிறான், கையில் வெற்றி வெற்றி வில்லோடு வந்து நிற்கிறான். எந்த ஆயின்மெண்ட் போடுறது, எந்த மருந்து போடுறது? ஒரே மருந்து தான், பர்த்தாரம் பரிஷஸ்வஜே.
ராகவனை தன் கைகளாலே ஆறத் தழுவினாள், எல்லா காயமும் மாறி போயிடுது என்கிறபடியே கரனை கொன்ற சக்கரவர்த்தி திருமகனை கடாலிங்கனம் செய்து கொண்ட பிராட்டியின் கோஷ்டியைச் சேர்ந்தவளாயிருந்தும் பேசாமல் இருப்பதே நீ கேட்டே கிடத்தியோ? ஜனகராஜன் திருமகளைப் போலே நீயும் கிருஷ்ணனை அணைக்க புறப்படுவா என்று கேசி விஜயத்தை சொல்லவே, அதுவும் உனக்கு கிருஷ்ண விரோதி பவம் தீர்ந்து மார்பிலேற்கு வைத்து கை வைத்து உறங்குகிறாய், அதுக்கு ஏதுவாய் போய்விட்டது அப்படிங்கிற. அதுதான் முடிஞ்சு போச்சே கேசி அனுபவம், அதனால நீ எந்த பயமும் கிடையாது, மார்பில கை வைத்து உறங்குகிறாளாம். அவளை வந்து எழுப்புகிறார்கள். தூங்குகிறவர்களை சில பேருக்கு பிடிக்காது, ஆஹ் ஏதாவது சொல்லி எழுப்புவா. தயிர் பால் வெண்ணெய் இதெல்லாம் கிடைக்கிறது. தயிர் பால் வெண்ணெய் எல்லாம் அந்த ஊர்ல சமிருத்தியா கிடைக்கிறது. திருப்பாற்கடல்ல கடைந்தா போல அனாயாசமா அவன் கடைந்தான். இவர்கள் கடையும் பொழுது இவ்வளவு பிரயாசப்பட வேண்டியிருக்கு. யானை கட்டி போரடித்து யானை கட்டி போரடிக்கும் ஆளாத தென்மதுரை என்று போடுவார்கள். அந்த யானையை வச்சுண்டு அந்த நெல் நெற்கதிரை நசுக்கி நெல்லை எடுக்கிறது. வாசன் அருந்துழல் கந்தம குங்கும குழலி. முந்தைய பாட்டிலே வெள்ளை வெள்ளத்திடவே ஒரு பாம்பை விரித்து அதன் மேல் சயனித்திருக்கிறான் எம்பெருமான். இந்த ரங்க விமானம் ஆரம்பத்துல வெளுப்பா இருந்துதான். இவர் வெளுப்பு, அந்த ஆதிசேஷங்கிற பாம்பு வெளுப்பு, ரங்க விமானம் வெளுப்பா இருந்துதான். காலம் போக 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 என்னாச்சு, அந்த ரங்க விமானம் கொஞ்சம் கரு நீல வரணும், அப்புறம் கருப்பா போயிடுதான். என்னடா இப்படி ஆயிடுத்து, யாரு இப்படி பண்ணா அப்படின்னா, இவனுடைய பார்வை கருநீல வண்ணன், அவனுடைய பார்வை பட்டு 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 அந்த விமானம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நிறம் மாறின்னு வந்துதான். இப்பதான் சொல்றா இல்லையா, உள்ளுக்குள்ள புகை போடாதீங்கோ, சூடம் காமிக்காதீங்கோ, கருப்பா போயிடும், அதா போயிடும், அதெல்லாம் பண்ணாதீங்கோ, விளக்கேற்றாதீங்கோ, எல்லாம் வெளியே வச்சுக்கோ அப்படிங்கிறாளே. அப்படிலாம் கிடையாது. அவனுடைய பார்வை வெள்ளத்தவில் துயிலமர்ந்த வித்து வெள்ள, அப்படிப்பட்டவன் அந்த பாம்பு மேல படுத்துட்டு இருக்கிறான். ஆதிசேஷன் வந்து விஷஜுவாலையை கக்கிண்டே இருக்கான். செந்நிறமா அப்படியே வாயோரீர் ஐயூறு துதங்களார்ந்த படையுடம்பின் அழல் நாகம் உமிழ்ந்த செந்தி அப்படின்னு குலசேகர அந்த தீய விஷத்தை கக்கின்னு இருக்கான். சரி, இவருக்கு விஷம் ஒன்றும் பண்ணாதா அப்படின்னா, இவன் ஏற்கனவே விஷத்தை சாப்பிட்டுருக்கான், ரெடியா தயாரா சாப்பிட்டு வச்சுட்டான். யார்கிட்ட? பூதனைகிட்டேருந்து விஷத்தை சாப்பிட்டு உள்ள வச்சுட்டான். இந்த நஞ்சுக்கு எது மாற்று மருந்து? அதே நஞ்சு தான், ஆதிசேஷன் தான். அவனும் ஒன்றும் பண்ணாது. அவன் மண்ணை சாப்பிட்டான், நிறைய மண்ணை எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். யசோதை வந்து வாயை திறன்னு சொல்றான். அப்புறம் விஸ்வரூபமா வாயை திறந்து காண்பிக்கிறான். வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆ ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் பாயசீருடை பண்புடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தனர் மாயரே. இவன் ஏன் அப்பப்ப போய் நெய்யை சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சந்தேகம் வந்தா, இந்த மண்ணுக்கு வயிற்றுக்குள்ள சாப்பிட்டா மாற்று மருந்து நெய், அது எவ்வளவு ஜரிச்சு அப்படியே ஜரிச்சிடுமா எல்லாத்தையும். இதெல்லாம் அப்பவே கண்டுபிடிச்சு எல்லாம் பாடியிருக்கான். அந்த நெய்யை சாப்பிடுவானாம். ஏன்னா அவன் வந்து மண்ணை நிறையா சாப்பிட்டதுனால. அவன்தான் ஊழி முதல்வன், அவன்தான் பத்மநாபன், அவன்தான் வித்து. இப்படிப்பட்டவன் உயர்வாக இருக்கிறானே, ஊழி முதல்வனாக இருந்து வெக்தி சிருஷ்டி பண்றான். அப்புறம் கொஞ்சம் மிச்சத்தை வச்சு பத்மநாபனா வச்சு சமஷ்டி சிருஷ்டியை பாக்கி சிருஷ்டியை நீ பண்ணுங்கிறான். அப்படிப்பட்டவன் தாமோதரனாக இருந்து எளியவனாக இருக்கிறான். ஆக ஊழி முதல்வன் ஒரு வித்து, பத்மநாபனும் வித்து. இப்படிப்பட்டவன் செஞ்ச யாருன்னு பார்த்தா மாயன். மாயன் மணிவண்ணன் நென்னலே வாயிலே இருந்தான். மாயன்கிற வார்த்தை ஆண்டாளுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. இவ்வளவு உயர்வும் பெருமாய பெருமையுமா இருக்கானே இவன், நாம அணுகி போக முடியுமா, நம்மகிட்ட என்ன இருக்கு அப்படின்னா தாமோதரன் அப்படிங்கிறார். தாமோதரன்னா யசோதை கயிற்றுனால அவனுடைய வயிற்றை கட்டிய தழும்பு அது அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டானான். பூர்வாச்சாரியர்லாம் என்ன சொன்னான்னா, இந்த வயிற்றுல இருக்கிற தழும்பு வந்து அவனுக்கு சமாசிரணம் பண்ண மாதிரி இருக்கான். நமக்கு சமாசிரணம் சங்கு சக்கர லாஞ்சனம், அவனுக்கு சமாசிரணம் என்னது? அந்த வயிற்றுல இருக்கிற தாம்பால் கட்டிய கயிறு உதரபந்தம், அந்த கயிறு கட்டின தழும்பு அவனுக்கு சமாசிரணம் பண்ண மாதிரி இருக்கான். அவனுக்கு யார் அவனுக்கு யார் பண்ணுவா? பண்ணியிருக்கா. திருநறையூர் நம்பி திருமங்கை ஆழ்வாருக்கு பண்ணியிருக்கார். அவர் போய் பெருமாள் யாருக்காவது சமாசிரணம் பண்ணியிருக்காளான்னு கேட்டா இப்படி பண்ணியிருக்கா. திருமங்கை ஆழ்வாருக்கு பண்ணியிருக்கார், உடையவருக்கு திருக்குறுங்குடி நம்பி பண்ணி வச்சிருக்கார். இப்படி எல்லாம் இருக்கார். இப்படிப்பட்டவன் வித்தாக நடக்கிறான், வித்தாக கிடக்கிறான். இது ஒரு வித்துன்னா விதை. அந்த விதை வந்து ஆல விருட்சம் மாதிரி வளரும், அது எல்லாரும் போய் தங்கலாம். அது மாதிரி அவன் சர்வஜனும் எல்லோரையும் தான் அடைச்சு கொடுக்கிற மாதிரி ஒரு வித்தாக இருக்கிறான்.
முதல் தனி வித்தேயோ முதல் தனி அங்குமிங்கும் முழுமுற்றுருவாழ் பாழாயின்னு வித்து அப்படின்னு சொல்லி பாடியிருக்கா. அதனால முனிவர்கள், யோகிகள், அந்த முனிவர்கள்லாம் மனநசீலர்கள். அந்த சிந்தையிலேயே அவன் நினைச்சுட்டு இருப்பான். முனியே நான்முகனே முக்கண்ணப்பா அப்படின்னு அவனே முனியாக கூப்பிட்டுருக்கா. யோகிகள் இருந்த யோக ஆஞ்சநேய யோகம் யோக ஆஞ்சநேயர், நரசிம்மர், இவாள்லாம் கைங்கரியபரர்கள் இப்படிலாம் சொல்லலாம். குத்திட்டு உட்கார்ந்து அவனை சேவிக்கணும்னு சில இதெல்லாம் இருக்கு. முதல் தனி வித்தேயோ ஒப்பாரை மிக்காரை இளையாய மாமாயா, உனக்கு ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லை, தனக்கு ஊமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இங்க முனிவர் யாருன்னு சொன்னா பரதனை சொல்லலாம். எப்பவுமே ராமனுடைய சிந்தையிலேயே இருந்துட்டு இருக்கான். ராமா, நீ இந்த தங்க பாதுகையில ஏறி நில்லு, அதை நான் கொண்டு போறேன். நீ போட்டுட்டு இருக்கிற சடைமுடி இப்பொழுது நான் போட ஆரம்பிச்சிடுவேன். பதினாலு வருஷங்கள், பதினைந்தாவது வருஷம் காலையில ஆரம்பிக்கும் போது உன் முகத்துல விழிப்பேன். அப்படி இல்லைன்னா இந்த சடை இல்லை, என் கழுத்து இருக்காது அப்படின்னு அப்படியே மரணசீலர்களா இருக்காளாம். குணசீல அவனுடைய குணத்தையே நினைத்து கொண்டிருக்கிறாராம் எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை. அதே இளைய பெருமாள் லட்சுமணன் கைங்கரியசன் விருத்தி கைங்கரியசன். யார் வந்து அவன் கூட போறது, யாரு பாதை வெட்டி கொடுக்கறது, யாரு பரணசாலை கட்டி கொடுக்கறது, யாரு வில்லு அம்பு காவல் பண்றது, யாரு தீர்த்தம் கொண்டு கொடுக்கறது, இந்த கைங்கரியமெல்லாம் இருக்கே. இதை இளைய பெருமாள் கைங்கரிய நிஷ்டைகளை பண்ணி காமிச்சாராம். முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து எம்பெருமான் உள்ளுக்குள்ளே இருக்கிறான், உள்ளுவார் உள்ளிட்டெல்லாம் உடனிருந்து அருதி என்று வெளி போய் என்னுள்ளே நான் விலவரச் சிரித்திட்டேனே இருக்கார். அது மாதிரி யோகிகள் முனிவர்கள் எல்லாம் வந்து உன்னை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தேசமுடையாய் அப்படின்னு கூப்பிடுறா. தேஜஸ், தேசுனா தேஜஸ், உன்னுடைய தேஜஸ் காட்டி கொடுத்தது. நிலாவாகையாலே உன்னை காணாதே இருட்டடைந்து கிடக்கிற எங்களுடைய அந்தகாரத்தை இருட்டை போக்கும் போக்கு போக்கி கொண்டு திறப்பாய். தேசமுடையாய் திற. இவள் இவ்வளவுக்கும் பேசாமல் கிடக்கையாலே ஜாலகாசன்ன துவாரத்தாலே ஜன்னல் வழியாக பார்த்தார்கள். கிருஷ்ணன் கேசியை கொன்றதை அனுசந்திக்கும் இவளுக்கு திருமேனியில் ஏற்பட்ட புகரை கண்டு தேஜஸை கண்டு தேஜ பிரவாகத்தை அணை செய்யாதே வெற்றிவிடாய் கதவை திற என்று கூப்பிடுகிறார்கள். அவளை அழைத்து கொண்டு அடுத்த வீட்டுக்கு கூப்பிடச் செல்கிறார்கள். கீழ்வானம் வெள்ளென்று என்று அந்த பாசுரம் ஆரம்பிக்கும். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு.
நம பிருந்தாரண்ய நிவாசாய பாலராமானுஜாய ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். நமஸ்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயி நித்தியமங்கலம். அடுத்த பாசுரத்திலே மீண்டும் எம்பெருமானுடைய அடியாருடைய குழாங்களை அவருடைய பாசுரங்களை அனுபவிப்போம் என்று பிரார்த்திக்கிறேன். குற்றங்களைந்து குணங்கொள்வர் பெரியோர். காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷத்து வாதவகா ஸ்ரீ ரங்கநாதோ ஜெயது ஸ்ரீரங்க சீஷ்ட வர்த்ததாம் சஸ்ய பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகிம் மகீசாக கோபிராமணேப சோமஸ்தி நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அடியேன் சீனிவாசராகவன் ராமானுஜதாசன்.